ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் 8, 2024. இன்று ஞாயிறு. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி 6ல் தான் ஆரம்பிக்குது. மீண்டு வர முடியாத துக்கம். மீண்டு வர முடியாத துக்கம். இதுக்கு ஒரு நல்ல வார்த்தை இருக்குங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மீண்டு வர முடியாதது வந்து மீளா துயர்னு ஒரு வார்த்தை இருக்குது, கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருமே. அதுதான் அது. ஸோ மீளா துயர் போட்டுடலாமா? மீளா துயர் சரியாக இருக்கும். மீளா துயர் போட்டுடலாம். அடுத்தது வந்து 1 மேலிருந்து கீழ் அழா இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். AKC Natarajan என்பவர் இந்த இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவர். ழா வருது. இது வந்து என்ன இசைக்கருவி? இதை கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை கண்டுபிடிக்க மாட்டோமா? நம்ம கண்டுபிடிக்கலாம். இருங்க, மற்றதெல்லாம் போட்டு வரலாம். 2 மேலிருந்து கீழ் தூண் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். டேஸ் நிலக்காடுகள் வெள்ளத்தை தடுக்க உதவும். இது வந்து சதுப்பு நிலக்காடுகள். சென்னைக்கு பக்கத்துலேயே ஒன்று இருக்குது, பள்ளிக்கரணையில். அதில் வந்து அதை சுற்றி வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட் கட்டினதுனால தான் வெள்ளம் அடிக்கடி வருது அந்த இடத்துல. சதுப்பு. 3 மேலிருந்து கீழ் இருன்னு இருக்குது. மகிழுந்து என்பதன் ஆங்கில சொல். மகிழுந்து என்பதன் ஆங்கில சொல் கார் தான். சரி, அப்படியே 9 போட்டுடலாமா? 9 இடமிருந்து வலம் பூல ஆரம்பிக்குது. நாகம் டேஸ் வராளி நாகத்துக்கு ராகத்துக்கு மயங்கும் என்பர். ஓகே, இது புன் நாகவராளி ராகம். புன்னாகவராளி, புன் நாக வராளி ராகத்துக்கு மயங்கும் என்பர். நாகத்துக்கு காதெல்லாம் இருக்காது. இது என்ன ராகம்னா வந்து அது என்னப்பா புன் நாக வராளி அப்படின்னா வந்து மகுடி வாசிப்பாங்க தெரியுமா? அது வாசிக்கும் போது ஒரு ராகத்தில் வாசிப்பாங்க தெரியுமா? ஊ ஊ ஊன்னு, அந்த ராகம் தான் அது. புன்னாக வராளி ராகம் எப்படி இருக்கும்னா வந்து அந்த மகுடி இசையை கேட்டு பாருங்கள், அது இந்த ராகம் தான். பாம்பு அதுக்கு டான்ஸ் ஆடுறதுனால புன்னாக வராளி ராகம் வந்து பாம்புக்கு பிடிச்ச ராகம்னுவாங்க. அதெல்லாம் காது கேட்காது, அது வேறு இது வேறு. சரி, 8 மேலேருந்து கீழே ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்க. இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஏளனமாக, ஏளனமாக, கிண்டலாக, கேலியாக, எகத்தாளமாக. இருக்குது, எகத்தாளமாக சரியாக இருக்கும். ஏவான் மட்டும் பார்த்துடலாம். 8 இடமிருந்து வலம். சின்ன சின்ன வேலைகளை செய்பவரை டேஸ் பிடி என்போம், எடுபிடி என்போம். எடுபிடி, எகன் வந்துருச்சு, எகத்தாளமாக போட்டுடலாம். எகத்தாளமாக. 4 மேலிருந்து கீழ் டூல முடியுது. சூது, சூது, வாது, கபடு. 7 இடமிருந்து வலம் பால ஆரம்பிக்குது. வராகம், வராகம் என்றால் பன்றி.
5 மேலிருந்து கீழ். கடன் அன்பை டேஸ்க்கும் என்பர். கடன் அன்பை முறிக்கும் என்பர். இப்போல்லாம் எலும்பு தான் முறிக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அன்புலாம் முறியறது இல்லையாப்பா, எலும்பு மட்டும் தான் முறியுது. சரி, ழான்னு இருக்குது. இது என்ன இசைக்கருவின்னு பார்க்கலாமா? 11 இடமிருந்து பலமும் பார்த்துடலாம். கெட்ட ரத்தத்தை உறிஞ்சி எடுக்க இந்த உயிரினத்தை பயன்படுத்துவதுண்டு. ரத்தத்தை உரியும் பூச்சி அட்டை பூச்சி பேனு. இது 3 எழுத்து அட்டை இருக்கும். லா it. இது என்ன இசைக்கருவி? லா வரும், இட்டு வரும். AKC Natarajan என்பவர் இந்த இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவர். ஓகே, இந்த இசைக்கருவி வந்து நம்ம இந்திய நாட்டு இசைக்கருவி இல்லைங்க. ஆனால் இப்போது சமீபங்களில் இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப வருஷமாகவே வந்து இதை வந்து கர்நாடக இசையிலேயே வந்து பயன்படுத்துகிறாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் நாதஸ்வரம் மாதிரி இருக்கும். நாதஸ்வரம் பெருசாக இருக்கும். அதை அப்படியே சுருக்குனிங்கன்னா அதுதான் கிளாரினெட். கிளாரினெட் இசைக்கருவி. அப்படி இங்கே போயிடலாமா? ஆள ஆரம்பிக்குது. 11 இயல்பானது அல்ல. இயல்பானது இல்லையாப்பா, ஆள ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அசாதாரணம் போட்டுறோமா? அசாதாரணம் சரியாக இருக்கும். அசாதாரணம். 17 இடமிருந்து பலம் ரேல ஆரம்பிக்குது. துப்பாக்கியில் இருக்கும் குண்டு. இது ரேல் இருக்குது. ரவை. அப்படியே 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 இங்கே போயிடலாமா? 14 பார்க்கலாம். இடமிருந்து வலம் தான் ஆரம்பிக்குது. விரைவு எதிர்ச்சொல். விரைவுக்கு எதிர்ச்சொல் தாமதம் தான். தாமதம். 16 இடமிருந்து வலம் லா இருக்குது. டேஸ்ல போரான் தமிழன் உலகம் எல்லாமே என்கிறது ஒரு திரைப்பட பாடல் வரி. ஆழ போறான் தமிழன் உலகம் எல்லாமே. என்ன படத்தில் வரும் இது? வந்து விஜய் படம்னு மட்டும் ஞாபகம் இருக்குது. விஜய் படம், விஜய் அது 3 வயசுல நடிச்சிருப்பார் இந்த படத்தில் வந்து. சரி இருங்க, ஆளை போட்டுடலாம். ஆள போகிறான், ஆள போகிறான்ட்டு சொல்லி விஜயோட பாட்டை வந்து போட்டிருக்காங்களே, அப்போது இவங்க வந்து விஜய் சப்போர்ட்டரா? தினமலர் வந்து தெரியலையப்பா. சரி இருங்க. 18 இடமிருந்து வலம் மானு ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். மாற்றம் கொள்ளுதல், மாற்றம் கொள்ளுதல், மாறுதல், மாறுதல். 19 மேலிருந்து கீழ் தேல ஆரம்பிக்குது. நாதஸ்வரத்துக்கு இணையாக இசைக்கப்படும் தோல் கருவி. நாதஸ்வரத்துக்கு இசையாக இசைக்கப்படும் தோல் கருவி தவில் தான்.
22 இடமிருந்து வலம் இல்ல முடியுது. வெளுத்ததெல்லாம் இது அல்ல, வெளுத்ததெல்லாம் பால் அல்ல. சரி, அப்படியே 10 மேலிருந்து கீழ் இம்மு இல்லு இருக்குது. சில கேள்விகளுக்கு டேஸ் டேஸ் என்று வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக பதில் கூற முடியாது. ஆமாம் இல்லை, ஆம் இல்லை. இங்கே 3 எழுத்துனா ஆமாம் இல்லை சரியாக இருக்கும். ஆமாம் இல்லை என்ற வெற்று ஒன்று துண்டு இரண்டாக சொல்ல முடியாது. இங்கே விலைன்னு ஒன்று பொருந்தி வந்திருக்குது, என்னென்னு பார்க்கலாம். இலவசமாக அளிக்கப்படும் அரிசியை டேஸ் இல்லா அரிசி என்று குறிப்பிடுகின்றனர். விலை இல்லா அரிசி. சரி, 12 இடமிருந்து வலம் மானு முடியுது. தாயின் சகோதரன், தாயின் சகோதரன் மாமா, மாதன்னு வருது இங்கே ஒன்று, அது என்னென்னு பார்த்துடலாம். 12 கட்டட தொழிலாளிகள் தின ஊதியமும் அலுவலகத்தில் பணி செய்பவர்கள் டேஸ் ஊதியமும் பெறுவது இயல்பு, மாத ஊதியமும் பெறுவது இயல்பு. சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போல்லாம் வார ஊதியம்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் இந்த ஹோட்டலில் அங்கெல்லாம் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா வார வாரம் வந்து சம்பளம் தருவாங்க. இப்போல்லாம் வந்து இப்போது நாள் ஊதியம் கூட வந்து ரொம்ப குறைவு. மாத ஊதியம், வார ஊதியம், வார ஊதியம் வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, 13 இடமிருந்து வலம் பார்த்துடலாமா? 13 ஜனவரி 24 நம் டேஸ் அரசு தினம், குடியரசு தினம். 13 மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. தமிழகத்தின் பெரும் அருவிகளில் ஒன்று, பெரும் அருவிகளில் ஒன்று குற்றாலம் தான். 15 இடமிருந்து வலம் இருள முடியுது. டேஸ் காலி ஆசை என்பது பதவி ஆசையை குறிக்கும். நாற்காலி ஆசை. 20 இடமிருந்து வலம் இலா இருக்குது நடுவில். டேஸ் தீவு நாடு மெல்ல மெல்ல மூழ்கி கொண்டிருக்கிறது. மாலத்தீவு நாடு மெல்ல மெல்ல மூழ்கி கொண்டிருக்கிறது. கடலின் மட்டத்தை விட கீழே இருந்தால் அப்படி தான் நடக்கும். மாலத்தீவு இது வந்து அதனால் மட்டும் மூழலை, இது கடனில் மூழ்கிட்டு இருக்கு. சைனாக்காரங்கிட்ட நிறைய வாங்கிட்டாங்க கடனை. சைனாக்காரன் எப்பவுமே மற்ற நாட்டை வந்து வாழ விட மாட்டான். நிறைய கடன் கொடுத்து அவனை அடிமையாக்கி கப்பம் கட்ட வச்சு அவனுக்கு வந்து வட்டி கட்ட வச்சு அவனை அடிமை நாடாகவே ஆக்கியிருப்பான். சைனா ஆமை புகுந்த வீடும் சைனா புகுந்த நாடும் உருப்படாதுன்னுவாங்க. பார்த்திங்கன்னா இலங்கையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானையும் நாசம் பண்ணிட்டாங்க, நிறைய ஆப்பிரிக்கா நாடுகள் நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ மாலத்தீவு வந்து கண் வச்சுருக்கானுங்க, அதையும் ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு தோணுது. சரி, அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் வாரமலர் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏதோ வந்துகிட்டே இருக்குங்க, அடுத்து அதையும் ரிலீஸ் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம், பபாய்.